ajith vijay இருவரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடித்துள்ளனர். அதுவும் அந்த படத்தில் நடிக்க நடிகர் ajith ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்துள்ளார். லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்டு தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக கலக்கி கொண்டிருப்பவர்தான் நடிகர் ajithkumar. Amaravathi படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான ajithkumar தனது கடின உழைப்பால் அடுத்தடுத்த படங்களில் தனது வெற்றியை உறுதி செய்தார். இன்று வரை தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத டாப் நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் நடிகர் ajith. அப்பொழுது எப்படி ரஜினி கமல் என்ற போட்டி ரசிகர்களுக்கு மத்தியில் இருந்ததோ தற்பொழுது அதைவிட டபுள் மடங்கு போட்டி ajith vijay ரசிகர்களுக்கு மத்தியில் நிலவி வருகிறது. தமிழ் சினிமாவின் இரு துருவங்களாக இருக்கும் ajith vijay தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்ப நண்பர்களாக இருந்து வருகின்றனர். ஆனால் இன்று வரை ரசிகர்கள் மத்தியில் அஜித்தா விஜயா என்ற போட்டி நிலவி கொண்டுதான் இருக்கிறது. இதற்கெல்லாம் மேல் ajith vijay ஒரே படத்தில் சேர்ந்து நடித்தால் எவ்வளவு மாசாக இருக்கும் என்பது ரசிகர்களின் பலரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஒரே படத்தில் தமிழ் சினிமாவில் டாப் நட்சத்திரங்களான ajith vijay சேர்ந்து நடிப்பது என்பது இன்றைய காலகட்டத்தில் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்தான். ஆனால் ajith vijay இருவரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடித்துள்ளனர். அதுவும் அந்த படத்தில் நடிக்க நடிகர் ajith ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்துள்ளார். அது எந்த படம் தெரியுமா? சம்பளம் வாங்காமல் ajith நடித்து கொடுத்த படம் காரணம். ஜானகி சவுந்தர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு vijay ajith இருவரும் சேர்ந்து நடித்த படம் rajavin parvaiyile. இந்த படத்தில் விஜயுடன் ஒரே ரூமில் இருக்கும் கல்லூரி நண்பனாக ajith கேமியோ ரோலில் நடித்திருப்பார். இந்த படத்தில் நடிக்க ajith ஒரு ரூபாய் கூட சம்பளமாக வாங்கவில்லையாம். காரணம், தயாரிப்பாளர் சவுந்தரபாண்டியன் மற்றும் அவரது தம்பியின் மேல் வைத்திருந்த நல்ல நட்பின் காரணமாக நடிகர் ajith rajavin parvaiyile படத்தில் நடிக்க ஒரு ரூபாய் கூட வாங்கவில்லை என்று சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் பகிர்ந்துள்ளார் தயாரிப்பாளர் சவுந்தரபாண்டியன்.